First Page நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கிறது. தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கிறது. எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கட்சியோட கூட்டணி சேரப்போகிறது, யார் யாருக்கு எத்தனை தொகுதி, எந்தெந்த தொகுதி உள்ளிட்ட பல்வேறு பேச்சுவார்த்தைகளில் தீவிரம் காட்டக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒன்றிணைகிறதா தவெக மற்றும் தேமுதிக இவர்கள் ஒன்றிணைகிறார்களா? விஜயகாந்த் அவர்களுடைய செல்வாக்கும் விஜய் அவர்களுடைய செல்வாக்கும் ஒன்றிணைய போகிறதா? அப்படி ஒரு மாஸ் உருவானால் 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. தேமுதிக ஒன்றிணைந்தால் மட்டும் போதுமா, அதில் வேற கட்சியும் இணைத்தால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுல பாமகவையும் உள்ளே சேர்ப்பதற்காக பல்வேறு வியூகங்களை முயற்சி பண்ணுறாங்க. பாமக தரப்புல இருந்து கூட தவெக கூட்டணிக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையும் அவர்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்திலேயே தவெக கூட கூட்டணி வைக்கணும், தவெக கூட கூட்டணி வைக்கணும், பாஜகவில் இனிமேல் ஒட்டும் இல்லை உருவம் இல்லை, இனிமேல் அங்கே போகக்கூடாது, நமக்கு அங்கே சரிப்பட்டு வராதுப்பா, இவங்க நம்ம இந்த கட்சி சரிப்பட்டு வராதுப்பான்னு பாஜகவிலேருந்து வெளியேறிய எடப்பாடி பழனிசாமி ஒரே ஒரு நம்பிக்கையை விஜய் மீது இருந்தது. அந்த விஜய் அவர்கள் முதல் மாநாடு நடத்தினார். அப்புறம் பரபரப்பாக அரசியல் களத்தில் தீவிரமாக பணியாற்றக்கூடிய ஒரு சூழல், நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் நகர்வுகள் வந்து தொடர்ந்து தவெகவில் இருந்து கொண்டு இருக்கிறதுனால நமக்கு இதுதான் நேரம், விஜய் அவர்களை கெட்டிமாக பிடிச்சிக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு மன ஓட்டத்தை ஓட்டினார். ஆனால் அது இன்று மன ஓட்டம் தடுமாற்றமாக இருக்கிறது தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. தேமுதிகவும் தவெகவும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. தேமுதிக தொண்டர்கள் வந்து ரொம்ப தீவிரமான களப்பணியில் இருக்கிறாங்க. விஜயகாந்த் அவர்கள் வெற்றி வாகை சூடி கொடுக்கணும், விஜயகாந்த் அவருடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் நிச்சயமாக ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் சமூக வலைதளத்தில் எடுத்து பாருங்கள், இன்றளவும் விஜயகாந்த் அவர்களுடைய புகழ் பாடாதவர்கள் யாருமே இருக்க முடியாத அளவில் நம்ம ஏதாவது ஒரு செய்திகளை போட்டால் கூட விஜயகாந்த் அவர்களுக்கு இப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடைத்து இருக்க மாட்டார், விஜயகாந்த் அவர்கள், விஜயகாந்த் அவர் மாஸ் மாசு தாங்க, எங்கள் தலைவர் விஜயகாந்த் தாங்க அப்படிங்கிற அளவில் இன்னைக்கு மக்கள் மத்தியில் அவர் மறைந்தாலும் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், என்றும் வாழ்வார் அப்படிங்கிற அளவில் அவருடைய புகழ் இன்றும் ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் தேமுதிக தவெகவுடன் ஒன்றிணையக்கூடிய அதிகபட்ச வாய்ப்புகள் உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணியில யார் யார் இன்னும் இணைவார்கள், எந்தெந்த கட்சி இன்னும் இணையும் அப்படிங்கிறதுல பாமகவும் அடுத்த கட்ட வரிசையில இருக்கு. அதிமுக நான்காவது ஐந்தாவது இடத்துல சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. தவெகவில் தலைமையேற்று வரக்கூடியவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில தீவிரமான அரசியல் பயணத்தில் இருக்கக்கூடிய தவெக ஒரு மெகா கூட்டணி அமைத்து 2026 சட்டமன்ற தேர்தலை நம்ம வென்றே ஆக வேண்டும், முதல்வர் நாற்காலியில் அமர்ந்தே ஆக வேண்டுங்கிறது விஜய் அவர்களுடைய மிகப்பெரிய கனவு. அந்த கனவு 2026 பலிக்குமா? பலிக்கும் அப்படின்னு பலதரப்பு பட்டு மக்களும் சொல்றாங்க.
தேமுதிகவை ஒன்றிணைத்து செயல்பட்டால் இன்னும் அந்த கனவு பலிக்குங்கிறது இன்னொரு பக்கம் சொல்றாங்க. யாருக்கு அந்த கனவு பலிக்கும், எந்த கூட்டணி ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தேமுதிகவும் தவெகவும் ஒன்றிணைந்தால் இது 2026 சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறவங்க உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. விஜய் அவர்கள் வேற எந்தெந்த கட்சியை கூட்டணிக்குள் இணைத்துக் கொண்டால் இது ஒரு மெகா கூட்டணியாக மாறும், உங்களுடைய கருத்துக்களை ஒரு ஆலோசனைகளாக பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.